ட்ராக்டட் டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் பவர் ட்ராக் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க அவ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மாடலுங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி ரன்னிங் ஹவர்ஸ் ஆறுநூறு மணி நேரம் வந்து ஓடி இருக்கங்க வண்டியுடைய ஆர்சி கரண்ட்ல இருக்கங்க பவர் ஸ்டரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷன் வந்து வருங்க டயர் பாயிண்ட்ஸ் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க விலை நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க வண்டி இருக்கும் இடம் மதுரை மாவட்டத்தில் பழங்கானத்தம் அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க பவர் ட்ராக்ல யூரோ நாற்பத்தி ஏழு மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய டிராக்டர் ஹார்வெஸ்டர் பேலர் ரொட்டவேட்டர் கலப்பைகள் பவர் டில்லர் வாட்டர் டேங்க் ட்ரெய்லர் கதிரடி குமேந்திரம் மற்றும் அனைத்தோதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம் நம்மளுடைய ட்ராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே